தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில பள்ளமோ கழிவுநீர் தொட்டியோ அசுத்தமான நீர்த்தேக்கமோ இருந்தால் அந்த சுக்கிரன் கேதுவோடு பாதித்திருப்பதாக அர்த்தம். அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முகூர்த்த நேரம் என்ற ஒரு விஷயத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. பொதுவா முகூர்த்தம் என்றால் பஞ்சபூதங்களும் சமமாக இயங்கக்கூடிய நேரத்தை தான் முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பொருள் ரொம்ப காலம் நம்ம கிட்ட ராசியா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், பொருள் வாங்கினவன போயிடுச்சுன்னு சொல்லுவோம். இப்போ நல்ல நேரம் உள்ளவர்கள் எல்லாமே தற்செயலாக வாங்கினாலுமே அது ராசியான நேரத்துல தான் வாங்குவாங்க. அப்ப என்னன்னா, நல்ல முகூர்த்தத்தில் வாங்கக்கூடிய நகைகள் என்றைக்குமே அடகு போகாது. குறிப்பா தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தாது. அப்போ இதுக்கு நாம என்ன செய்யணும்னா, அந்த கோவில்ல அபிஷேகம் நடக்கும் தெரியுமா? அபிஷேகம் நடக்கும் பொழுது ஸ்வர்ணாபிஷேகம்னு இறுதியா பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை கேட்பாங்க. அதை நீரிலிட்டு இறைவனுக்கு அபிஷேகித்தல் என்பது ஒரு வழக்கம். பன்னீர் அப்படின்றது கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால பன்னீர் பால் இது வந்து தோஷமற்றது. இந்த தோஷமற்றதுல நகையை போட்டு நல்லா கிளன்ஸ் பண்ணி கிளீன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பெட்டகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
Aanmiga Ula அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம். குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து ஆசை ஆசையா தோடு, ஜிமிக்கி, கைக்கு வளையல், கழுத்துக்கு செயின்னு வாங்குறோம் இல்லையா? அப்படி நம்ம ஆசையா வாங்கிட்டு வந்த நகையை அப்பாடான்னு அப்படி பாக்குறதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா பேங்க்ல போய் உட்காந்துக்குதே. இதுக்கு என்னதாங்க தீர்வு? நம்ம வாங்கின நகையை நாம போட்டு சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிக்கத்தான் முடியாதா? அதற்கு ஏதாவது வழி இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நீங்க வந்து சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன எல்லா மெத்தட்ஸும் நாங்க கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணி ஆசை ஆசையா கடைக்கு போயிட்டு எங்களுக்குன்னு நகை, பொன் நகை, புன்னகையோடு சேர்த்து வாங்கின்னு வரோம் சார். ஆனா வாங்கிட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த நகையை கொண்டு போய் அப்படியே அடகு வைக்கிறோம், பேங்க்ல வைக்கிறோம், இந்த மாதிரியான நிலை வருது. இது எல்லாம் எங்களை விட்டு போகணும். நாங்க வாங்கின நகையை நாங்க சந்தோஷமா போட்டு அனுபவிக்கணும். பேங்க்ல வச்சிருந்தோம்னா அதை நல்லபடியா மீட் எடுக்கணும்னா என்ன பண்ணணும் சார்?
ஓகேம்மா. பொதுவா நகைகள் அப்படின்னாலே இந்த இடத்துல யாரை குறிக்கும்னா சுக்கிர பகவானை தான் குறிக்கும். பொதுவா சுக்கிரனுக்கு வந்து கேதுவுடைய சம்பந்தம் இருக்கும் பொழுது, சுக்கிரனுக்கு வந்து சனியுடைய சம்பந்தம் இருக்கும் பொழுது, சுக்கிரனுக்கு வந்து சந்திரனுடைய சம்பந்தம் இருக்கும் பொழுது கண்டிப்பா அவங்களுடைய நகைகளை அவங்களால நிரந்தரமாக வைத்திருக்க முடியாது. இப்போ இதை நம்ம வாஸ்துவின் அடிப்படையில கொஞ்சம் கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, தென்கிழக்கு பகுதி என்பது சுக்கிரனுக்குரிய பகுதி. இந்த தென்கிழக்கு பகுதியில பள்ளமோ கழிவுநீர் தொட்டியோ அசுத்தமான நீர்த்தேக்கமோ இருந்தால் அந்த சுக்கிரன் கேதுவோடு பாதித்திருப்பதாக அர்த்தம். அதே போன்று சமையலறை அப்படின்றது படுக்கை அறையை விட சிறியதாக இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அங்க சுக்கிரன் கேது இணைவு ஏற்படும். இப்படிப்பட்ட வீட்டில் சுக்கிரன் வந்து வலுவில்லாது இருப்பதினால் அந்த சுக்கிர காரக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நாள் தேங்கி இருக்கிறது இருக்காது. அப்போ நமக்கு இந்த கேது என்பது அந்த சுக்கிரனை வந்து பாதிப்படைய செய்வதனால் நம்ம உடலோடு அந்த சுக்கிரனை வந்து பின்னி பிணைந்து வைத்து கொள்ள முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்திலையும் நல்லா இல்ல, நம்ம வீட்டிலையும் நல்லா இல்ல. அப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முகூர்த்த நேரம் என்ற ஒரு விஷயத்திற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. பொதுவா முகூர்த்தம் என்றால் பஞ்சபூதங்களும் சமமாக இயங்கக்கூடிய நேரத்தை தான் முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். பஞ்ச அங்கம் பஞ்சபூதம், புரியுதுங்களா? இப்ப எப்படி நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், இது எல்லாமே ஐந்து திதி இல்லையா? அதே போல இந்த ஐந்து திதிக்கும் ஐந்து பூதங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதிக்கும் நட்சத்திரமும் வந்து பாத்தீங்கன்னா நிலபூதமும் நீர்பூதமும் என்பது மிக முக்கியமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுடைய தனிப்பட்ட விதி தவறாக இருக்கும் பொழுது நாம செயற்கையான இந்த முகூர்த்த நேரத்தில் ஒரு நல்ல டைம்ல நம்ம அந்த பொருளை எடுத்தோம்னா நம்ம கிட்ட இருந்து அது விலகாது. இப்போ ஒரு பொருள் ரொம்ப காலம் நம்ம கிட்ட ராசியா இருக்குன்னு நம்ம சொல்லுவோம், பொருள் வாங்கினவன போயிடுச்சுன்னு சொல்லுவோம். இப்போ நல்ல நேரம் உள்ளவர்கள் எல்லாமே தற்செயலாக வாங்கினாலுமே அது ராசியான நேரத்துல தான் வாங்குவாங்க. கெட்ட நேரம் இருப்பவர்கள் எல்லாமே நல்ல நேரத்தை பார்த்து போனால் கூட ஒரு தாமதத்தை அது உருவாக்கிவிடும். இது எல்லாம் விதியின் கொடுப்பினை. அப்ப என்னன்னா, இந்த நகைகள் வாங்கும் பொழுது நல்ல முகூர்த்த நேரம் பார்ப்பது மிக மிக முக்கியம். ஏன்னா முகூர்த்த நேரம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், பஞ்சபூத கூட்டு. முன்னாடியே சொல்லியிருக்கோம், பஞ்சபூத கூட்டு எப்போ இருக்கிறதோ அங்க ஒரு உயிரோட்டம் இருக்கும்னு சொல்லியிருப்போம். இப்ப வாழ்க்கையில நீண்ட நாள் நம்மோடு ஒரு பந்தம் தொடரும்னா அது எல்லாத்துலயுமே முகூர்த்த நேரம் பார்த்து தான் பண்ணுவோம். இப்போ ஒரு கணவன் மனைவி திருமணமா, அது நீண்ட நாள் நம்மோடு பயணிக்கக்கூடிய உறவு, முகூர்த்தம் பார்க்கிறோமா, முகூர்த்த நாள்ல பண்றோமா? ஒரு வீடு கிரகப்பிரவேசமா, வீடு கட்டுறதா, முதல் முதல்ல அந்த குடி புகுறோமா, முகூர்த்த நேரத்துல பண்ணுவோம். ஏன்னா வீடு நமக்கு எப்படி இருக்கணும், ரொம்ப காலங்கள் வரணும். அதே போல ஒரு குழந்தையுடைய பிறப்பை வைத்து அந்த பிறந்திருக்கிற நேரத்தை பொறுத்து நாம் நன்மை செய்திருக்கிறோமா தீமை செய்திருக்கிறோமா என்பதை அதிலேயே தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த நல்ல நேரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் நெடுகாலம் நம்மோடு பயணிக்கும். நல்ல நேரத்தில் செய்யாத செயல்கள் நம்மோடு விரைவில் நம்ம விட்டு போயிடும். அப்ப என்னன்னா, நல்ல முகூர்த்தத்தில் வாங்கக்கூடிய நகைகள் என்றைக்குமே அடகு போகாது. குறிப்பா தேவையில்லாத விரய செலவுகளை ஏற்படுத்தாது. அப்போ இதுக்கு நாம என்ன செய்யணும்னா, நகைகள் வந்து அதிகமாக பெருகுவதற்கு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அதுல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரமுமே நகைகளை வசீகரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று பெயர். இந்த மூ மீனராசி.
மீன ராசி அப்படியே.
சோ மீனராசியில தான் சுக்கிரன் வந்து உச்சமாகிறார். சோ சுக்கிரனுடைய முழு அம்சமும் எங்க இருக்குன்னா மீனராசியில தான் இருக்கிறது. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் சுக்கிரன் உச்சம். ஆகையினால மகாலட்சுமி தோன்றிய மிக முக்கியமான இடம் இதுதான். சோ இந்த மூன்று நட்சத்திரமுமே கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு செல்வ வளத்தை தேக்கி தரும். இப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த செல்வங்கள்லாம் யாரிடத்தில் இருக்கிறது என்றால் திருமகளிடத்தில் இருக்கிறது. அந்த திருமகள் உதித்த இடம் எது? கடல். அந்த கடலை குறிப்பதுதான் மீனராசி. அப்ப அந்த கடலுக்குள்ளதான் நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா முத்து, பவளம் இது போன்ற உயர்ந்த ரக அத்தனை விஷயங்களும் அதுல பொதிந்து கிடக்கும். அது மட்டும் இல்லாது அந்த கடலில் இருந்துதான் உலகத்துல தோன்றிய காமதேனுவிலிருந்து, கல்ப விருட்சத்திலிருந்து, அமிர்தத்திலிருந்து, சந்திரனிலிருந்து அங்கிருந்து தோன்றியதுதான். அதனால அத்தனை செல்வத்தினுடைய ரகசியமும் இந்த மீனராசியில தான் இருக்கிறது. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்தில் நாம வந்து நகைகள் வாங்குகின்ற பொழுது அது நம்மை விட்டு அகலாது. அது மட்டும் அல்லாது இந்த நகையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலக நாம என்ன பண்ணணும்னா, குறிப்பா நீங்க தொடர்ந்து பிரசித்தமான நிலையில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் ஒண்ணு பழக்கி வச்சுக்கோங்க. இப்ப வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஆலயம் நான் அடிக்கடி போவேன், அவர் எனக்கு நல்லா தெரியும், ஒரு பாதுகாப்பான கோவில்னா அந்த கோவில்ல அபிஷேகம் நடக்கும் தெரியுமா? அபிஷேகம் நடக்கும் பொழுது ஸ்வர்ணாபிஷேகம்னு இறுதியா பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இடத்தில் இருக்கக்கூடிய நகைகளை கேட்பாங்க. அதை நீரிலிட்டு இறைவனுக்கு அபிஷேகித்தல் என்பது ஒரு வழக்கம். அதுல இந்த புதிய நகைகளை இட்டு அபிஷேகிக்கின்ற பொழுது இறைவனிடத்திலே அந்த நகை செல்லும் பொழுது அதனுடைய சொர்ண தோஷ நிலை நீங்கும். அப்போ அந்த இடத்துல இறைவன் அப்படின்றவர் முழு தோஷத்தை நீக்கிறவர் இல்லையா? கங்கை ஒன்றாக வடிகிறது இல்லையா? எல்லா இறைவனுமே இந்த இறைவன் கிட்ட தான் போடணும்னு சொல்லல. உங்களுக்கு எது இஷ்ட தெய்வமான இறைவனோ அந்த இறைவனுக்கு அந்த நகையை கொடுத்து ஸ்வர்ணாபிஷேகம் செய்த பின் நாம் அணிவது மிக சிறப்பு. அந்த கழுத்திலிருந்து அந்த நகை என்ன பண்ணாதுன்னா விலகவே விலகாது. இது ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம். இப்போ
வீட்டுல இருக்கிற சாமிக்கு போட்டுட்டு எடுத்துக்கலாமா சார்?
ஆஹா அபிஷேகிக்கணும், அதாவது கோவில்ல மட்டும்தான் பண்ணணும்.
கோவில்ல மட்டும்தான். ஆ,
ஏன்னா நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கோவில்ல மட்டும்தான் அபிஷேகத்தின் பொழுது ருத்ர மந்திரம் சொல்வார்கள். ருத்ர மந்திரம் என்பது வந்து பாவங்களை அழிப்பது.
அப்போ நமக்கு பாவம் இருக்கிறதுனால தானே நம்மளால எந்த பொருளையுமே நிரந்தரமா வச்சுக்க முடியல. அப்போ பாவம் நீக்கப்பட்ட மந்திரத்தின் பொழுது சொல்லப்பட்ட அந்த நகைக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம் இல்லையா? தங்கத்துக்கு வந்து ஈர்ப்பு தன்மை அதிகம் இல்லையா? அப்ப என்னன்னா அந்த மந்திர ஆகார்ஷணத்தோடு இறைவனை அபிஷேகிக்கும் பொழுது அதுவும் சேர்ந்து புனிதமடைகிறது. அப்ப அந்த பொருள் நம்ம உடல்ல அணியும் பொழுது நம்ம உடம்பும் சேர்ந்து என்ன ஆகுதுன்னா சிறப்படைகிறது. அப்ப அந்த பொருளுக்கு இருக்கக்கூடிய சக்தி மிக வலுவாக இருக்கும், அது அடகே போகாது. அதற்கு அடுத்தபடியாக எப்பொழுதுமே நகைகளை வந்து வெளியில போட்டுட்டு போயிட்டு வரீங்கன்னா பன்னீரில் கழுவி வைத்து விடுங்கள். பன்னீர் அப்படின்றது கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால பன்னீர் பால் இது வந்து தோஷமற்றது. இந்த தோஷமற்றதுல நகையை போட்டு நல்லா கிளன்ஸ் பண்ணி கிளீன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய பெட்டகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு வைக்கின்ற பொழுது நகை விரைவில் உங்களை விட்டு பிரியாது. புரியுதுங்களா? இது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, வீட்டுல வந்து நகைகள் வைக்கக்கூடிய பெட்டி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து மாமரப்பெட்டி, பலாமரப்பெட்டி, சந்தன பேழை பெட்டி இதுல வைக்கின்ற பொழுது கண்டிப்பாக அது இன்னும் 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 அது வலுவடையும். அதே போன்று ஸ்ரீ சக்கர பூஜை அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஸ்ரீ சக்கரம் எங்கெல்லாம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வரும் பொழுது நகைகளும் சொத்துக்களும் சேரும். எப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் வந்து இயற்றிய சௌந்தரிய லகரி இருக்கு இல்லையா, அதுல இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம் வந்து பசி பஞ்சம் பட்டினி நீக்குதல். இந்த அமைப்பை வந்து காஞ்சிபுரத்துல பசி பஞ்சம் பட்டினி இருந்த போது ஆதிசங்கரர் அந்த ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் மீட்டு கொடுத்தார். ஆகையினால் நமக்கு அந்த தன்மை இருக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறதுனால விதி karma வால இருக்கிறோம். அப்ப அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து நம் வீட்டில் வெள்ளி ஸ்ரீ சக்கரம் வைத்து அதை வழிபாடு செய்கின்ற பொழுது நமக்கு மிக நன்மையான பலன். அந்த ஸ்ரீ சக்கரத்தை நீங்க மகாலட்சுமி படத்தோட கூட நீங்க ஜாயின் பண்ணி வச்சு ஃப்ரேம் பண்ணிக்கலாம்.
ஃப்ரேம் பண்ணலாம்.
இப்படி பண்ணி நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டுல என்ன பண்ணாதுன்னா செல்வம் குறையாது, நகை தங்கும். அப்போ அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடை வெள்ளிக்கிழமையில பண்றது மிக மிக உத்தமம். அப்போ வெள்ளிக்கிழமையில வீட்டில் ஸ்ரீ சக்கர வழிபாடு, இது கணவன் மனைவி அந்யூன்யத்தையும் பெருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது இல்லறத்திற்கு ரொம்ப உன்னதமானது.
ஜாக்பாட் மாதிரி.
கண்டிப்பா இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி அவ்வளோ அழகா கனெக்ட் பண்ணும். அதை கனெக்ட் பண்ற விதம் தான் காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர் பார்த்திருக்கீங்களா? சிவபெருமான் அம்பாள் எப்படி கட்டி பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்திருக்கீங்க இல்லையா? அது போல அந்த இடத்துல அந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய பவர் அவ்வளோ அழகா வேலை செய்யும். ஆகையினால ஸ்ரீ சக்கரம் நகை வாங்கும் பொழுது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வாங்கிய பின் ஏதோ ஒரு இறைவனுக்கு அபிஷேகித்து நாம் அணிந்து கொள்ளுதல். வெளியில் முக்கியமாக நிறைய கண் திருஷ்டிப்பட்ட இடங்களுக்கு சென்று வரும் பொழுது அதை பாலிலோ பன்னீரிலோ சிறிது நேரம் ஊற வைத்து பின் காட்டன் துணியால நல்லா தொடச்சிட்டு சந்தன பெட்டிக்குள்ளேயோ மாமர பெட்டிக்குள்ளேயோ பலா பெட்டிக்குள்ளேயோ நகைகளை வைத்து பராமரிக்கும் பொழுது அவர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். அடகு போன நகையும் மீண்டும் திரும்பும். அது வந்து ரொம்ப ஸ்ரீசக்கர வழிபாடு யார் வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் செய்யப்படுகிறதோ எவ்வளோ நகை அடகு வச்சிருந்தாலும் அதை மீட்கக்கூடிய சக்தி கிடைக்கும். ஸ்ரீசக்கரம் எந்த கோவிலில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு போய் வெள்ளிக்கிழமையில வழிபட்டாலும் கிடைக்கும். ஸோ வெள்ளிக்கிழமையில காஞ்சி காமாட்சி, வெள்ளிக்கிழமையில திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி, வெள்ளிக்கிழமையில திருவாரூர் கமலாம்பிகை, இவர்கள் எல்லாம் ஸ்ரீசக்கரம் எங்கு ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஆலயங்கள் எல்லாம் இழந்த செல்வத்தை நமக்கு மீட்டு தரும்.
அற்புதம் சார். எல்லாருமே வந்து நாங்க கஷ்டப்பட்டு வாங்குறோங்க, நிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு அங்க எங்க எங்கும் தேடி ஓடுறோம் சார். நீங்க எங்கேயுமே போவேணாப்பா, உங்க வீட்டுல இருந்தபடியே குட்டி குட்டி விஷயங்கள் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல தினமும் போறீங்க பாத்தீங்களா, அந்த கோயிலுக்கு போய் ஒரு சின்ன விஷயங்கள் செஞ்சுதான் பாருங்களேன், உங்களுடைய நகைகள் உங்களை உங்கள் வசமே இருக்கும். அதே மாதிரி நீங்க அடகு வைத்த நகையும் கூட உங்களை தேடி ஓடி வரும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு பயனுள்ள விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு நானும் சார் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.